வணக்கம், welcome to Naren show kitchen. உங்களுக்கு மோர் குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லித்தரேன். உங்களுக்கு தேவையானதை வந்து தயிர் உரப்பு வச்சு வச்சுக்கோங்க. உரப்பு வச்சு வச்சுட்டு இன்றைக்கி அந்த தயிரை நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. ரெண்டு கடலைப்பருப்பு, ரெண்டு தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் நல்லா அரைச்சி வச்சுட்டு இந்த மோரை நல்லா கலந்து உப்பு போட்டு வச்சுக்கோங்க. நுரை கட்டின போது அதை கொதிக்க விடாம நுரை கட்டும் போது நிறுத்தி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த இடத்துல தேங்காய் எண்ணெய் தான் தாளிக்கணும். இப்போ நம்ம மொதல் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு வெடித்த பிறகு இந்த பெருங்காயத்தூள், வரமிளகா, கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு வதக்கி அதுக்கு கொஞ்சம் மோர் குழம்பு போட்டுங்க. உங்கள் வீட்டில் பருப்பு வடை போடலாம், உளுந்தம்பருப்பு வடை போடலாம், பூசணிக்கட்டி, வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து குழம்பு வச்சுன்னா மோர் குழம்பு நல்லா வாசனையோட சுவையோடு இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சு காட்டுறேன், வந்து பாருங்கள். இதில் நான் வந்து கடலைப்பருப்பு, தேங்காய், சீரகம், தயிர் இதெல்லாம் உரக்குட்டி கலந்து வச்சுருக்கேன். இப்படி வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா மஞ்சத்தூள் போடலைன்னா போட வேணாம், அது உங்களுக்கு சௌகரியம். நல்லா நுர கட்டும் போது நிறுத்தி வச்சுக்கோங்க. கிண்டிட்டே இருங்க. தாளிச்சு கொட்டி போடுவாங்க, அப்படி வச்சு நல்லா இருக்காது. இதே மாதிரி இந்த பச்சை வாசனை போன பிறகு நல்லா கொதி வந்து கொதிக்கக்கூடாது தளபுலான்னு நல்லா நுரம் வந்த பிறகு இறக்கி வச்சுக்கோங்க. இதுக்காக ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு தேங்காய் எண்ணெயில் தான் வந்து தேங்காய் தாளிச்சோம்னா அந்த மோர் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கிண்டிட்டு இருந்தீங்கன்னா மோர் குழம்பு நுர கட்டி வரும். நுரம் வந்துச்சுன்னா இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
தேங்காய் நல்லா போட்டு குழப்பி வச்சுக்கோங்க. கலகலன்னு இருக்கும்போது உங்கள் ஸ்டவ்வை நிறுத்தி வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கொதித்த பிறகு, காஞ்ச பிறகு கடுகு வெடிக்கும். கடுகு வச்சோன்னா 4 வரமிளகா, பட்டை மிளகா மோர் குழம்புல அரைச்சி வச்சுருக்கோம், கடலைப்பருப்புலலாம் போட்டு அதில் நான் ரெண்டே ரெண்டு வரமிளகா போட்டுக்கோங்க. 2 வரமிளகா போட்டுக்கோங்க. கடுகு வெடித்த பிறகு நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்தோன்னே 2 வரமிளகா போட்டுக்கோங்க. 2 பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ஊற்றிட்டு இந்த தூக்கி போட்டுக்கோங்க. தூக்கி அழகாக வச்சுக்கோங்க. இதில் நான் பருப்பு வடை போட்டு வச்சுருக்கேன். இந்த பருப்பு வடை போட்டிருக்கேன். பருப்பு வடை நீங்கள் செஞ்சு போட்டுக்கோங்க. பருப்பு வடை போட்டு பருப்பு வடை போட்டுக்கோங்க. இது நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் மோர் குழம்பு வடை போட்டு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள். வணக்கம், நன்றி.